நம்ம ரேவதி இருந்துட்டு இப்போ கௌதம பார்த்த உடனே, கௌதம் வந்துட்டியாப்பா, நான் யாருன்னு சொல்லிட்டு உனக்கு இப்போவாச்சும் தெரிஞ்சதா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம ரேவதி இருந்துட்டு கௌதமோட கையை பிடிச்சி கதறி வந்து இப்போ என்ன அழுதுட்டு இருக்காங்க. அதுலயும் நம்ம ஜானகிக்கு ரேவதியை இந்த மாதிரி ஒரு நிலைமையில பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கூட வந்து இப்போ என்ன எதிர்பார்க்கவே இல்லை. பட் என்ன பண்றது, வாழ்க்கையோட முடிவு வந்து இப்போ என்ன எல்லாருக்கும் இந்த ஒரு பாடத்தை தான் கற்றுக் கொடுக்கும். கடைசி நேரத்துலயாச்சும் வந்து இப்போ என்ன இப்போ என் பையன் கௌதம், அதாவது என்னோட மகன் கௌதம் நான் வந்து இப்போ என்ன பார்க்கணும், அதாவது என்னோட மகன் கௌதமா நான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்பட்டேன். அந்த ஒரு ஆசை நிறைவேறிடுச்சு. இதுக்கப்புறம் நான் எப்ப கண்ணை மூடினாலும் எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்துட்டு ஏன் ரேவதி அம்மா இப்படி வந்து சொல்றீங்க, நான் தான் வந்து இப்போ உங்க மகன் சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு, என் கூட வாழணும்னு சொல்லிட்டு வந்து இப்போ உங்களுக்கு ஆசை இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, இல்லை கௌதம், நம்ம வந்து இப்போ எல்லாத்தையுமே கடந்து வந்துட்டோம். இப்போ இது வந்து இப்போ குணப்படுத்த முடிகிற ஒரு வியாதியா இருந்தா கூட ஈஸியா வந்து இப்போ குணப்படுத்திடலாம். ஆனால் பிளட் கேன்சர் அப்படின்றது கண்டிப்பா வந்து இப்போ குணப்படுத்தவே முடியாத ஒண்ணு. அதனால வந்து இப்போ என்னை காப்பாத்துறது அந்த கடவுளாலேயே முடியாது அப்படின்னும் போது மற்றவங்கெல்லாம் வந்து இப்போ ஏமாத்திரம், நீ வந்து இப்போ கௌதம் இலக்கிய கூடயும் ஜானகி கூடயும் வந்து இப்போ சந்தோஷமா இருக்கணும், அவ்வளோதான் நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல தான் வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டே இருக்கு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதிக்கு பிளட் கேன்சரும் இல்லை, ஒன்றும் இல்லை, அது எல்லாமே போலியான ரிப்போர்ட்டு. இந்த இடத்துல இது எல்லாத்தையுமே எஸ்எஸ்கே தான் பிளான் பண்ணி வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல பெரியவங்கெல்லாம் ஒன்று சொல்லுவாங்க, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெட்டதுலையும் ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, ஏன்னா இத்தனை வருஷமா தன்னோட கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து ரேவதி அம்மா தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட மகன் அப்படின்ற மாதிரி, அதாவது அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி தான் வந்து தன்னோட அம்மான்னு சொல்லிட்டு வந்து தெரியாம கௌதம்க்கு வந்து இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த எஸ்எஸ்கே போட்ட பிளானால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு எங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கடைசி ஆசை வந்து நிறைவேறாமே செத்து போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயந்து இப்போ இந்த ஒரு உண்மையை நம்ம கௌதம்க்கு தெரியப்படுத்தினாங்க. இப்போ இங்க வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வந்து நம்ம ரேவதியோட மகன் தான் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சிடறான். அதாவது எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாமல், வாரே வாரே வா, நீ இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே இருந்துட்டு இருக்க, என் கண்ணு முன்னாடியே இருந்துட்டு இருந்திருக்க, ஆனால் எனக்கு தெரியாம போயிடுச்சு, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உன்னெல்லாம் உயிரோடவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ நம்ம கௌதம தீர்த்து கட்டுறதுக்காக இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்கான். அதுலயும் முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ ரேவதி, நீ வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு விழுந்தது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து இங்கே வந்து அட்மிட் ஆனது, இந்த டாக்டர் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி விஷயம், அது மட்டும் இல்லாமல் பிளட் கேன்சர் அப்படி இப்படின்ற மாதிரி சொன்னது, இது எல்லாமே எதுக்காக தெரியுமா, எல்லாத்தையுமே உன் மகன் இங்கே நிற்கிறானே கௌதம், இவனை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு குண்டை தூக்கி போட ஆரம்பிச்சாரான். ஆனால் இப்போ நம்ம கௌதம்க்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம ரேவதிக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை, ரேவதி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பொழைச்சிருவாங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இந்த எஸ்எஸ்கே கேடு கெட்டவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொய் சொல்லிட்டு சுற்றிட்டு இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறமா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட ஆரம்பிச்சாங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் தான் சொல்லணும். அதாவது நம்ம ரேவதிக்கு ஒண்ணுமே இல்லாம இந்த எஸ்எஸ்கே நம்ம கௌதம கண்டுபிடிக்கிறதுக்காக இப்படி பிளான் பண்ணியிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.